So hello students, welcome to Easy Concept. So இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் டெட்டுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் எடுத்து, ஸோ அதில் உள்ள கொஸ்டின்ஸ் எல்லாமே சிலபஸ்ல இருக்க டாபிக் வைஸாக செக்ரேட் பண்ணி நம்ம வந்து வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா லெவன்த் டாபிக். நீங்க சிலபஸ்ல பார்த்தீங்கன்னா பதினோராவது டாபிக் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல் அப்படின்ற ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுல கேட்கப்பட்ட கேள்விகள்லாம் பார்க்க போறோம். ஸோ இதெல்லாம் ரொம்பவே ஈஸியானது, இதெல்லாம் படிக்காமே போயிட்டு போடுறது. ஸோ இப்போ நம்ம இதுல கேட்கப்பட்ட இந்த கேள்விகளை பார்க்கலாம். நியர்லி ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் நமக்கு வந்து வருது. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஸோ இது வந்து நாலு ஒரு நாலு ஆப்ஷனை ரீட் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும் எது கரெக்ட் அப்படின்றது. ஸோ வறியவருக்கு என்பது இல்வா, ஸோ ரீட் பண்ணும்போது தெரியாது தப்பு அப்படின்னு சொல்றது. அப்போ இல்வாழ்வு என்பது வறியவருக்கு உதவி செய்தல். ஓகேவா? ஈஸியா முடியுது. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் இதுலேயே கரெக்ட் ஆகுது. மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது பேச்சு மொழியே. ஓகேவா? மொழியின் பேச்சு மொழியே உயிர் நாடியாக விளங்குவது. அப்படி வருமா? வராது. உயிர் நாடியாக விளங்குவது பேச்சு மொழியின் மொழி. ஸோ ரீட் பண்ணும்போது தெரியுது தப்பா இருக்கு அப்படின்றது. மொழி விளங்குவது பேச்சு மொழியே உயிர் நாடியாக. ஸோ எல்லாமே தப்பா இருக்குல்ல. ஸோ அப்போ A is the right answer. சொற்களை ஒழுங்குபடுத்துக. உலகம் தமிழ் மொழி வாழட்டும் உள்ள வரையிலும். ஸோ பார்க்கவே தெரியுது, ஏதோ மாத்தி போடும்போது பெருசாலாம் வேணாம், அடுத்த ரெண்டு லைனா பார்க்கும்போது நமக்கு வந்து வந்துடும். உலகம் உள்ள வரையிலும் தமிழ் மொழி வாழட்டும் அப்படிதானே. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக் தான். ஸோ பார்க்கலாம். போர்க்களத்தின் இயல்பு மார்பில் புண்படுவது. ஸோ ரொம்ப ஈஸியாக நம்ம பார்த்தோம்னு சொல்லிடலாம். இந்த இதெல்லாம் நாலு லைன் நாலு வார்த்தை தான், அப்போ நமக்கு தெரியும். ஸோ அப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு. ஓகேவா? அப்படின்னு நம்ம வந்து சொல்லிடலாம். நெக்ஸ்ட், சரியான தொடரை தெரிவு செய்க. நெசவு தொழிலின் சிறப்பை அறிந்து சிறப்பை போற்று. ஸோ பார்த்தோம் தெரியுது இல்லையா, நெசவு தொழிலின் சிறப்பை அறிந்து போற்று. Okay, so B is the right answer. நான் எதுவுமே மார்க் பண்ணல, அங்கே ஆன்சர் இருக்கனால இதுல பெருசாக எதுவும் நம்ம சொல்ல போறதும் இல்லை. ஓகே, அடுத்தது வென்றதை பரணி பகைவரை பாடும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸான கோட்டை, அதெல்லாம் தெரிஞ்சிடும். பகைவரை வென்றவரை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். அதுதானே, பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். So B is the right option right option. சொற்களை ஒழுங்குபடுத்திய கழுத்து பிறக்கும் இடம் உயிரெழுத்து ஆகுமா, இல்ல உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து பிறக்கும் இடம் தான் கழுத்து ஆகும். ஓகே, ஸோ இந்த மாதிரி மாத்தி மாத்தி கொடுக்கும்போது சில டைம் வாசிக்கும் போது நமக்கே சிரிப்பு வரும். போர்க்களத்தில் புண்பட்ட வீரர்களுக்கு களத்தில் நீர் தரப்பட்டது. இது ஃபர்ஸ்ட் இதே வந்து கரெக்டா இருக்குது. ஓகே, பிரச்சனை இல்லை. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சரியான வாக்கிய அமைப்பில் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? வந்து தரப்பட்டது. அப்புறம் இங்க பாருங்க, நீர் கள களத்தில். ஸோ களத்தில் தப்பு, களத்தில் வீரர்களுக்கு போர்க்களத்தில். ஓகேவா? நிறைய தப்பு இருக்குது.
நெக்ஸ்ட் கொஸ்டின், வன்மை இன்மையால் வறுமை இல்லோர். இங்க எங்க நம்ம மாட்டுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருக்குறள்ல இருந்தோ ஏதாவது செய்யுள் அடிகள் கேட்கும் போதுதான் நமக்கு வந்து எல்லாமே ஒண்ணு போல இருக்கும். ஆனா கண்டுபிடிச்சிடலாம். வன்மை இல்லையோர் வறுமை இன்மையால். ஓகேவா? வன்மை இன்மையால் வறுமை இல்லோர் வராது இல்ல, வன்மை இல்லையோர் வறுமை இன்மையால் அப்படின்றதுதான். தமிழரின் விளையாட்டு நாகரிகத்தை உணர்த்தும் ஏறு தழுவுதல். அப்ப நமக்கு ஃபர்ஸ்ட் இதை ரீட் பண்ண தெரியுது, ஏறு தழுவுதல் தமிழரின் நாகரிகத்தை உணர்த்தும் விளையாட்டு அப்படிதான் வரும். அப்படிதானே? எங்க இருக்குது? இல்ல, C C is right answer. ஏறு தழுவுதல் தமிழரின் நாகரிகத்தை உணர்த்தும் விளையாட்டு அப்படின்றது நமக்கு வந்து தெரிஞ்சிடும். கரெக்டா? ஸோ அடுத்து பாருங்க, உலகில் உள்ள மனித பிறவி தனித்தன்மை உயிரினங்கள் உடையது. ஸோ ரீட் பண்ணும்போது தெரிஞ்சிச்சு. ஓகேவா? உலகில் உள்ள உயிரினங்களுள் மனித பிறவி தனித்தன்மை உடையது அப்படின்றது தெரிஞ்சிச்சு. So D is right option. So இதெல்லாம் ரொம்ப ஈஸி தான், உங்களுக்கு தெரியும். ஸோ குடியரசுத் தலைவர் நாளை வருவார். நாளை வருவார் குடியரசு தலைவர், குடியரசு இல்லை, குடியரசுத் தலைவர் நாளை வருவார் அப்படின்னு. ஸோ ஈஸியாக முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட், சொற்களை ஒழுங்குபடி சொற்றொடர்கள் ஆக்குவோம் இல்லாமை க இல்லாமை கல்லாமை. ஸோ கல்லாமையே இல்லாமை ஆக்குவோம், அதுதான் கரெக்டு. ஓகே, சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்களை தேர்வு செய்க. இயற்கையின் அழகிய நாட்டியங்கள் அசைவு அனைத்தும். எப்படி சொல்லலாம்? இயற்கையின் அசைவுகள் அனைத்தும் அழகிய நாட்டியங்கள். ஓகே, அலைபேசியை சாலையை கடப்பதே, அலைபேசி அணைத்து விட்டு சாலையை கடப்பதே நல்லது. கரெக்டா? இல்ல இல்ல, இவங்க வந்து வேற வேற கொடுத்துருக்காங்க. அப்ப இது தப்பு, தவறு கண்டிப்பா. இது அப்படி வரணும். அலைபேசி அணைத்து விட்டு சாலையை கடப்பதே நல்லது வரும். சாலைகளின் இருபுறங்களையும் உள்ள பயன்படுத்து, சாலைகளின் இருபுறங்களையும் உள்ள நடைமேடையை பயன்படுத்துங்கள் அப்படின்னு வந்தா இது கரெக்டா இருக்கும். அப்ப இது தவறு. விதிக்கப்பட்ட இடங்களில் மட்டும் சாலையை கடக்கவும். ஸோ அப்ப இதுவும் தவறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் உரிமம், சாரி இது கரெக்டுங்க. விதிக்கப்பட்ட இடங்களில் மட்டும் சாலையை கடக்கவும் கரெக்டு. ஓட்டுநர் உரிமம் இன்றி வண்டிகளை ஓட்டுவது சட்டப்படி குற்றம். இதுவும் இதுவும் அப்படியே ஷிஃப்ட் ஆயிருந்தா கரெக்டா இருந்திருக்கும். ஓகே, ஸோ இதுவும் தவறு. நெக்ஸ்ட், இரண்டாயிரம் தொன்மையுடையது ஆண்டுகால ஏறு தழுவுதல். ஓகேவா? ஸோ ஏறு தழுவுதல் இரண்டாயிரம் ஆண்டுகால தொன்மையுடையது, அதான் கரெக்டா வரும். So B is the right answer. யாரும் இன்பமாக வாழ வேண்டும். கரெக்டா? B is the right answer. So ஒருவேளை நீங்கள் ஃபர்ஸ்ட் லைன் வாசிக்கும் போதே உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சு, குழம்பிச்சு, சந்தேகம் வந்துச்சு அப்படின்னாலே ரெண்டாவது மூணாவது ஆப்ஷன் ரீட் பண்ணும்போது தெரிஞ்சிடும். வருவாய் என்பது அன்று கல்வி தேடும். ஓகேவா? ஸோ கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று அப்படின்னு சொல்லிட்டு வருது. Okay, so C is right answer. Read பண்ணவே நமக்கு தெரிஞ்சிடும். தமிழ் அம்பு விடும் கலையை ஏகலை என்றது. தமிழ் வந்து அம்பு விடும் கலையை வந்து ஏகலை என்றது, இதுதான் கரெக்ட். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வாசிக்கும் போது வித்தியாசமா இருந்துச்சா? ஆன்சர் பார்த்தா சொல்லலாம். ஏகலை கலையை அம்பு விடும் தமிழ் என்றது தப்பா இருக்கு அப்படிதானே? ஏகலை அம்பு விடும் தமிழ் இல்ல, தமிழ் கலையை அம்பு விடும் ஏகலை என்றது. ஸோ பார்த்தாலும் தெரியுது, ஏ is right answer. ஒத்த அனைவரும் இயல்புடையவர்களே பிறப்பால் மக்கள். அப்போ மக்கள் அனைவரும் பிறப்பால் ஒத்த இயல்புடையவர்களே, அதான் கரெக்டா இருக்கும். B is right answer. இங்க பாருங்க, பகைவரை பரணி வென்றதை பாடுவது இலக்கியம் கொடுத்துட்டு பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம் அப்படின்னு சொல்றது. ஸோ ஒருவேளை பாடுவதுக்கு பதிலாக பாடும் கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணிருப்பீங்க? அப்படியே மா மாறி இருக்கும் அப்படிதானே?
ஆஹ் பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? பாடுவதுன்னு கொடுத்தனால பாடுவது பரணி இலக்கியம் அப்படின்னு வந்திருக்கும். சொற்களை ஒழுங்குபடி சொற்றொடராக்குதல். நல்லவர் என்னும் பெயர் பெற நாம் என்ன செய்யலாம் அப்படின்றது. ஓகே, ஸோ நல்லவர் பெயர் பெற என்ன செய்யலாம் நாம் என்னும், ஸோ அதெல்லாம் இல்லை. ஸோ இதெல்லாம் ஈஸியானது தான், டிஃப்ரெண்டாக தான் மட்டும் சொல்றேன், இல்லை அப்படியே நீங்க பார்த்துக்கோங்க. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். ஓகேவா? ஸோ இதுல ஒரு வலுவமைதி இருக்குது. இது வந்து என்ன வலுவமைதி அப்படின்றத சொல்லுங்க கமெண்ட்ல. ஸோ வலுவமைதி இதுல இருக்குது, ஆஹ் என்ன வலுவமைதி இதுல இருக்குது அப்படின்றத கமெண்ட்ல தெரிஞ்சா சொல்லுங்க. ஓகேவா? ஸோ அவ்வளோ நம்ம பார்க்க தேவையில்லை. நம்ம ஆல்ரெடி ஒரு கிளாஸ்ல நம்ம மரபு வலு, அதாவது ஃபோர்த் டாபிக் நம்ம பார்க்கும்போது இதை பற்றி பேசினேன். அது நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து புரிஞ்சிருக்கும், அதுக்காக கேட்குறேன். ஓகே, நான் முன்னோரின் வாழ்க்கை இயைந்தது இயற்கையோடு இல்லை, நம் முன்னோர் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது. So B is the right answer. சொற்களை ஒழுங்குபடி சொற்றொடராக்குக. மறையும் கதிரவன் காலையில் மாலையில் உதித்து, கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும், இதெல்லாம் ஈஸியானது. அகத்தியர் வாழ்ந்த மலை பொதிகை மலை ஈஸியானது. யானைகள் தாக்குவதில்லை மனிதர்களை பொதுவாக. ஸோ யானைகள் பொதுவாக மனிதர்களை தாக்குவதில்லை. ஸோ பொதுவாக யானைகள் மனிதர்களை தாக்குவதில்லை கொடுத்தாலும் கரெக்ட் தான். நமக்கு இங்க கொடுத்துருக்குது யானைகள் பொதுவாக மனிதர்களை தாக்குவதில்லை அப்படின்றது தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், முறை மாறியுள்ள சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஸோ முளையிலேயே விளையும் தெரியும் பெயர். ஓகேவா? இதெல்லாம் ஃபேமஸ் ஆனது, அதனால தெரிஞ்சிருக்கும். விளையும் பெயர் முளையிலே தெரியும் அப்படின்றது கரெக்டா? நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏடு ஒன்று எழுத கவிதை எடுத்தேன். ஓகேவா? ஸோ கவிதை ஒன்று எழுத ஏடு எடுத்தேன். ஸோ அது இல்லை. அப்புறம் வந்து கவிதை எழுத ஏடு ஒன்று எடுத்தேன். ஓகேவா? ஸோ நமக்கு தெரியணும்னா அவசியம் இல்லை, நாலு ஆப்ஷன் பார்க்கும் தெரியும். எது கரெக்ட்னு தெரியலாம் கூட எது தப்புன்றது கரெக்டாக தெரியும், அப்படிதானே? வழியில் நடத்தல் எனப்படுவது சான்றோர் பண்பு. ஸோ சான்றோர் வழியில் நடத்தல் எனப்படுவது பண்பு அப்படி வரும். ஆனால் இங்கே வேற ஒன்று கொடுத்துருக்காங்க. டி ஆப்ஷன் பாருங்க, பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் வந்து கரெக்டானது. சொற்களை ஒழுங்குபடுத்துக. வளைந்த கோடுகளால் அமைந்த தமிழ் எழுத்து வட்டெழுத்து எனப்படும். இதை அதே வந்துச்சு. ஓகேவா? வட்டெழுத்து எனப்படும் முடியாது, வளைந்த வட்டெழுத்து எனப்படும் இல்லை, எனப்படும் தான் லாஸ்ட்ல வரணும், அப்படிதானே? ஸோ இதான் இங்கே வந்து கீவேர்டு. நெக்ஸ்ட் சொற்களை ஒழுங்கு ஒழுங்குபடுத்துக. ஆல்ரெடி கேட்டதுதான். ஏகலை கலையை தமிழ் இல்லை, அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ், அவ்வளவுதான். தம்மின் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணூருக்கெல்லாம் இனிது. இதுவும் ஈஸி தான். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை அப்படிதான் வரும். தம்மின் மக்கள் தான் வராது, தம் மக்கள் தான் வரும். ஸோ இதான் இங்க வந்து கீவேர்டு. இதை பிடிச்சிங்கன்னா போட்டுடலாம். சொற்களை ஒழுங்குபடுத்தி வேன் வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் இல்ல, இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். ஓகேவா? இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் is the right answer. சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடர் உருவாக்குக. பாடுகின்றனர் மக்கள் மழை பொய்த்ததால் வருந்தி. ஓகேவா? மழை பொய்த்ததால் மக்கள் வருந்தி பாடுகின்றனர். பரணி இதை திரும்ப திரும்ப கேட்டாங்க. பகை பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும். பரணி வென்றதை பாடும் இலக்கியம் பகைவராகும் இல்ல. பரணி பாடும் இலக்கியம் பகைவரை வென்றதாகும் இல்ல. பகைவரை வென்றதை இலக்கியம் பரணி பாடும் ஆகும், தவறு. ஓகே, ஸோ அடுத்தது வந்து இதுவும் அம்பு விடும் கலையை ஏகலை என்ற தமிழ். ஸோ இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க, எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டு விட்டுருங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும் ரிப்பீட்டட் ஆயிருக்குது.
உலகம் தமிழ் மொழி வாழட்டும் உள்ள வரையில் இல்லை, உலகம் உள்ள வரையிலும் தமிழ் மொழி வாழட்டும். ஸோ அப்படி இல்லை, அதனால தமிழ் மொழி உலகம் உள்ளவரும் வாழட்டும். C is right answer. சரியான தொடரை கண்டறிக. தம்பி படி சங்க தமிழ் நூலை என்று கூறினார் கவிஞர். இல்லை, தம்பி சங்கத்தமிழ் நூலை படி என்று கவிஞர் கூறினார். ஓகே, இங்க வந்து என்னன்னா பங்க்சுவேஷன் மார்க். ஓகேவா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கவிஞர் வந்து ஏதோ ஒன்று சொல்றாரு, அப்போ அதுக்கு வந்து ரெட்டை மேற்கோள் குறி வந்து காட்டியிருப்போம். ஓகேவா, தம்பி சங்கத்தமிழ் நூலை படி என்று கவிஞர் கூறினார். ஸோ இதை வந்து கவனிச்சுக்கோங்க, ஏன் இது போட்டிருக்காங்க நான் சொல்லிட்டேன். ஓகேவா, ஸோ கவிஞர் சொல்றாரு என்று அண்ணா கூறினார், என்று அம்பேத்கர் கூறினார் அப்படின்னா அவர் என்ன சொன்னார் அப்படின்றத ரெட்டை மேற்கோளுக்குள்ள காட்டணும். சரியான வரிசை முறையில் சொற்களை அமைத்து தேர்ந்தெடுக்க. கிழக்கு திசைக்கு பெயர் உதிக்கின்ற ஞாயிறு. பார்த்தாலும் தெரியுது, ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. பொதுமக்கள் அந்நிய துணிகளை தீயிட்டு எரித்தனர். ஈஸியானது. உயிரெழுத்து பன்னிரெண்டும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. ஓகே, நமக்கு நிறைய ஃபேக்ட் கிடைக்குது அப்படி பார்த்துக்கோங்க. மருதன் இளநாகனார் சங்ககால புலவர்களுள் ஒருவர். கலர்நிலம் இல்லாத கல்வி பெண்கள், இது வந்து பாரதிதாசனுடைய ஒரு ஃபேவரட்டான இது, குடும்ப விளக்கிலும் வரக்கூடிய கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. தாய் தமிழனை தமிழனை இழந்து விடக்கூடாது, விழிகளை இழந்து விட்டால் கூட என்று எண்ணியவர் இல்லை, விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழை இழந்து விடக்கூடாது என்று அவர் சொன்னார். ஓகேவா, so B is right answer. So எல்லாமே ஈஸியானது தான். ஸோ ஃபாஸ்டாகவே முடிஞ்சிருச்சு. ஸோ உங்களுக்கும் டைம் வேஸ்ட் ஆயிருக்காது. ஓரளவு பார்க்கும்போது ஓகே இப்படிதான் கேட்டிருக்காங்களா அப்படின்ற ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ இதுல இதை பொறுத்தவரை நமக்கு வந்து இவ்வளவுதான். ஓகேவா, சொற்றொடரை சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல் அப்படின்றது. ஸோ இதுல என்ன டவுட் இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ thank you for வாட்சிங்.